ஃபஸ்ட்டு மச்சக்காவடினா ஒரு சிலருக்கு புரியுதான மச்சக்காவடினால மீன் காவடி. அதாவது முருகர் பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானை என்று, வள்ளினா வேட்டுக்குல அந்த பெண். அப்போ அவருக்கு அவர் பார்த்திங்கன்னா அந்த மீன்கள் கொடுத்து பழக்கம் உண்டு. நம்ம வழிபாடுகளே பார்த்திங்கன்னா சிவனுக்கு கறி கொடுத்த கதையும் உண்டு, இது மாதிரி. அப்போ இவர் பார்த்திங்கன்னா மச்சக்காவடியும் எடுத்த முறைகள் உண்டு. இப்போ நம்ம கோயில் குளங்களில் நம்ம நான் வெஜிடேரியன் இல்லாமல் வெஜிடேரியன் அந்த முறையே பண்ணிட்டு வரனால, அதில் குன்றுகளில் இருக்கும்போது மலை பிரதேசங்கள், முருகர் முருகன் என்றால் மலை பிரதேசங்கள் இருந்தவர் தான். அப்போ நம்ம அந்த அந்த முறைகள் இருந்தது. இன்றைய சூழ்நிலையில் அது பாசிபிலிட்டிஸ். ஏன்னா நம்ம சமுதாய ரீதியாக கடவுள்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் விரதங்கள் அப்படி போகும் பொழுது அந்த மச்சக்காவடியை நிறைய பேர் பண்ணுறாங்க. நிறைய மீனவர்கள் சம்மந்தப்பட்டது அவங்களாம் அவங்களும் ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. முதல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம் மச்சக்காவடி, இப்போ கடைசியாக ஒரு நூறு ஆண்டுகளாக கொடுக்குற மாதிரி இல்லை. இதுக்கு முன்னாடி கூட கொடுத்துருக்காங்க. அது கடைசியாக ஒரு ஐம்பது ஆண்டுகளாக இந்த ஒரு காவடி எடுத்த மாதிரி எனக்கும் தெரியல. ஒரு சில அந்த சமுதாயம் சார்ந்த முதல் கொடுத்தவங்க காவடி எடுத்தவங்களோட வேண்டிக்க வேண்டுதலாகவும் இருக்குது. இது எங்களுக்கு குறிப்பிட்ட நாளாவது கொடுங்க, ஒரு குறிப்பிட்ட பீப்புளாவது கொடுங்க, அட்லீஸ்ட் அந்த பிரகாரத்துக்கு சுற்றுறதுக்காக விடுங்க, உள்ளே போகலைன்னா கூட அப்படின்னு கேட்குறாங்க. அது அந்த அறநிலைத்துறைகள் இந்த மாதிரி நிறைய பேர் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம். பட் மச்சக்காவடிகள் முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க, இதுக்கு ஒரு வரலாறும் உண்டு. இன்றைய காலகட்டத்தில் அது மாறி இருக்குங்கிறது உண்மையான விஷயந்தான். கரெக்டாக.